பஞ்சாப்ல பிரகாஷ் சிங் பாதல், அந்த பிரகாஷ் உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசல முலாயம் சிங் யாதவ், அந்த முலாயம் சிங் மகன் தான் அகிலேஷ் சிங் யாதவ், அந்த அகிலேஷ் சிங் யாதவ் முலாயம் சிங் யாதவுக்கு மகனாக அவன் அரசியல் தலைவனாக உருவாக்கப்பட்டது ஒரு நாள் சங்கதி. பக்கத்திலே மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவில் இந்து மதத்தின் வில்லடக்கிற பால் தாக்கரே, அந்த பால் தாக்கரே மகன் தான் உத்தவ் தாக்கரே, அந்த உத்தவ் தாக்கரே பால் தாக்கரேக்கு மகனா பிறந்த ஓரிரு சங்கதி அவன் அரசியல் தலைவனாக உருவாக்கப்பட்டது ஒரு நாள் சங்கதி. பக்கத்திலே ஆந்திரா, ஆந்திராவில் என்டி தெலுங்கானாவுடைய மகன் சந்திரசேகரராவ், அந்த சந்திரசேகர மகன் தான் கவிதா, கவிதா சந்திரசேகரவுக்கு மகனாக பிறந்த.
பொதுச் செயலாளர் சே மா மதுவதனி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், ஒப்பற்ற முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி மன்ற தலைவருமான பெருமதிப்பிற்குரிய சகோதரர் தேவராஜ் அவர்களே, திருப்போரூர்ல மெயின் ரோட்ல பெரிய வீடு வாங்கணும், என் காரை வாங்கி சர்வு சர்வு ஓட்டணும்னு சொல்ல மாட்டீங்க. இங்க இருக்கக்கூடிய என் சகோதரிகள், அம்மாமார்கள் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஆசை, நான் படிக்கல, இல்ல நான் நல்லா படிக்கல, என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சிடணும்ன்ற எண்ணத்தோடு அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் தான் இந்த கூட்டத்தில் உட்கார்ந்திருப்பீங்க. நீங்க மட்டும் கிடையாதுமா, தமிழ்நாட்டுல நீங்க போய் எந்த கிராமத்தை பார்த்தாலும் சரி, இல்ல எந்த ஊருக்கு போனீங்கனாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய அதிகபட்ச ஆசை அப்படின்றது நான் படிக்கல, என் புள்ள படிக்கணும்னு இருக்கும். அந்த எண்ணத்துல ஏதாவது தப்பு இருக்காமா? நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்ன்ற எண்ணத்துல ஏதாவது தப்பு இருக்கா? அதுவும் யோசிச்சு பாருங்க. நான் இன்னைக்கு கூட்டத்துக்கு வரப்ப எனக்கு பயங்கரமான கண்ணு வலி, அந்த வலியோடு வருகிறேன், சோர்வா இருக்கு. அண்ணன் கேட்கிறாரு எவ்வளவு நேரம் பேசுறீங்கன்னு. அந்த சோர்வை போக்கியது யாருன்னு கேட்டீங்கன்னா, மேடையில வந்து ஒரு 2 பேர் எனக்கு சால்வை போட்டாங்க. 2 பேரும் வழக்கறிஞர்களுக்கு படிச்சுட்டு இருக்காங்க, சட்டக்கல்லூரி மாணவர்கள். அதுல ஒரு இஸ்லாமியர், அந்த பெண் தலையில ஹிஜாபோட வந்தாங்க. பாத்தீங்களா? நீங்க எங்க பாத்தீங்க? நீங்க எல்லாம் தண்ணி சண்டை போட்டுட்டு இருந்தீங்கல்ல, பார்த்தவங்க மட்டும் கை தூக்குங்கக்கா. எல்லாரும் பாத்திருக்கீங்க. இந்த பொண்ணு வந்தாங்கல்லக்கா, அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சட்டக்கல்லூரியில படிக்கிறாங்க. அது செய்தி கிடையாது. எத்தனை வருஷமா பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் வக்கீல் படிக்கலாமா? வேலை எப்படி வேலை, காலையில போனா எப்ப வருவேன்னு தெரியாது, வாய் பேசினா மாப்பிள்ளை கிடைக்காது, இவ்வளோ பேசினா எவன் உனக்கு மாப்பிள்ளை கொடுப்பான், படிக்காத அப்படின்னு சொன்ன சமூகங்களில் இருந்து நீதாமா வக்கீல் ஆகணும், வா பாத்துக்கலாம்னு சொல்லி பல வழக்கறிஞர்களை, பெண் வழக்கறிஞர்களை உருவாக்கிய மாநிலம் தமிழ்நாடாக தான் இருக்கிறது.
இன்னும் நான் உங்களுக்கு சொல்றேன்க்கா, உங்க பிள்ளைங்க எல்லாம் வக்கீல் படிக்கிறேன்னு சொன்னா நீங்க தைரியமா படிக்க வைக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கிறது, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலேயே உயர்நீதிமன்றத்தில் சென்னையில இருக்க நம்ம உயர்நீதிமன்றத்துலதான் 12 உட்பட 13 பேர் நீதிபதிகளாக பெண்கள் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். சரி, அவங்க வக்கீல் படிக்கணும், நீதிபதி ஆகட்டும், அதை எதுக்கு எங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இப்படியெல்லாம் படிச்சு நம்ம மேல வந்தா நீங்கெல்லாம் படிக்க கூடாதுன்னு பிஜேபி ஒன்றிய அரசு புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அந்த கல்விக் கொள்கையை எதிர்த்து முன்னாடி இருக்கக்கூடிய ஆண்கள் போராட வராங்களோ இல்லையோ, தாய்மார்கள் பெண்கள் நீங்க போராட வரணும். ஏன் நாங்க வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாப்பா கிட்ட கேட்டேன்னா 4வது படிக்கிற பாப்பா, அந்த குழந்தைகிட்ட ஒரே ஒரு கேள்வி நான் கேட்டுட்டு வந்துடுறேன், நீங்க எல்லாம் பாருங்க அந்த பாப்பா என்ன பதில் சொல்லுது. பெருசா கேட்க மாட்டேன், எழுந்துக்கிறியா கொஞ்சம்? நீயா குளிச்சுப்பியா? நீயா ஸ்கூலுக்கு போயிடுவியா? அப்பா வந்து விடுவாரா? அம்மா வந்து விடுவாங்க. சரி, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறியா இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறியா? இங்கிலீஷ் 4வது படிக்கிற குழந்தைகிட்டையும் 2வது படிக்கிற குழந்தைகிட்டையும் உங்க கண்ணு முன்னாடி தான் நான் கேள்வி கேட்டேன். ரெண்டு பிள்ளைகளும் பொதுவா சொன்ன பதில் ஆங்கில வழி கல்வியில் படிக்குது நம்ம பிள்ளை. இவங்க ரெண்டு பேர்ட்ட தான் நான் கேட்டிருக்கேன். அரசு பள்ளியில படிக்கக்கூடியவங்க இதே வரிசையில இருக்காங்க. இந்த இந்தியாவின் பிரதமர் மோடி சொல்றாரு, 3வது 5வது 8வதுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்க போறேன், பொது தேர்வு வைக்க போறேன். அந்த பரீட்சையில இந்த பிள்ளை ஃபெயில் ஆயிட்டா, இந்த சிவப்பு சட்டை போட்டிருக்க அந்த 2வது படிக்கிற பையன் ஸ்கூலுக்கு ஒழுங்கா போவியான்னு கேட்டா அது அழகா திரு திருன்னு முழிக்குது. ஏன்னா எந்த குழந்தையும் ஸ்கூலுக்கு ஒழுங்கா போகாது. ஒழுங்கா போகிற அளவுக்கு குழந்தைகள் வந்து இன்னமும் பெருசா நவீன உலகத்துல பிறக்கல. ஸ்கூல்னாலே ஒரு மிரட்சி இருக்கும். இவனை கூட்டிட்டு போய் நீங்க 3வதுல தேர்வு வைத்தால் அதை விட பச்சை அயோக்கியத்தனம் ஏதாவது இந்தியாவில் இருக்க முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இதை மோடி வைக்கிறேன்னு சொல்றாருன்னா தாய்மார்கள் அந்த குழந்தைகளை பெற்ற அம்மா யோசிச்சு பாருங்க, 3வதுல நம்ம புள்ள ஃபெயில் ஆயிட்டா என்னையா பண்றது, 5வதுல என் புள்ள ஃபெயில் ஆயிட்டா என்ன பண்றதுன்னு கேட்டா மோடி சொல்லுகிறார், குலக்கல்வியை கத்துக் கொடுப்போம். நமக்குலாம் என்னமா குலக்கல்வியா இருந்துச்சு? நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாம் பெரிய டாக்டர், ஜட்ஜு, IAS, போலீஸா, வக்கீலா? இல்லையே. முதல் தலைமுறையா ரெண்டாவது தலைமுறையா படிக்கிறோம். இப்பதான் கல்வி வாடையே நமக்கு வந்திருக்கு. அப்ப திராவிடர் இயக்கம் என்ன பண்ணுச்சுன்னா, மதியம் சாப்பாடு மட்டும் இல்ல, காலையில சாப்பாடையும் தரேன், ஸ்கூல் பேக் தரேன், படிக்க புத்தகம் தரேன், பேக் தரேன், உனக்கு என்னெல்லாம் வேணுமோ தரோம், படிக்க மட்டும் வந்துடுடா என்று அழைத்த இயக்கம் திராவிட இயக்கமும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி தான். ஆனா மோடி உன் பிள்ளையெல்லாம் கொண்டு போய் குலத்தொழில் செய்யின்னு சொல்றப்ப இந்தியாவில் எந்த முதல்வரும் அதை எதிர்க்கவில்லை. அந்த புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்த முதல் முதல்வர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான். அதனாலதான் அவருக்கு இன்றைக்கு பிறந்த நாளை இப்படி கொண்டாடுறோம். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தாய்மார்களுக்காக தான் திரும்ப நான் சொல்றேன். பல்லே விளக்கலையா குளிக்கிறேன்னா குளிக்கிற சோப்பு இருக்குல்ல, அதுக்கு வரி கட்டுறீங்கம்மா. திருப்போரூர்ல இருக்க இந்த சேர்ல இருந்து எழுந்து நிக்கிற அக்கா, நான் சொல்லல, பிஜேபி விளையாட்டு பிரிவு தலைவர் அலிஷான்ற அம்மா சொல்லுது, பெண்களை ஏதாவது ரேப் பண்ண வந்தா, பாலியல் வன்கொடுமை பண்ண வந்தா திரும்ப திட்டுறதுக்கு ஹிந்தி கத்துக்கணுமா. அதுக்கடுத்து ஒண்ணு சொன்னாங்க, ஹிந்தி கத்துக்க காரணம் நம்ம அப்பா அம்மாக்கு இறந்துட்டாங்கன்னா அவங்க அஸ்திய கரைக்கே காசிக்கு போகணுமா, அப்ப ஹிந்தி தெரியணுமா. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆத்திரம் உங்களுக்கு வரும். அடுத்து நான் சொல்றேன், ஹிந்தியை கற்றுக்கொள்ள பானிபூரி வாங்கணும், ஆட்டோக்கார்ட்ட அட்ரஸ் கேட்கணும்னு சொல்றீங்களே, இங்க எங்க ஆட்டோக்கார அண்ணனுங்க இருக்காங்க, ஹிந்திக்காரங்க வந்து உங்ககிட்ட ஹிந்தியில வழி சொல்லுவாங்களா தமிழ்ல சொல்லுவாங்களா? அண்ணே அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில தானே சொல்லுவாங்க. இப்ப நீ வட இந்தியாவில இருந்து வந்தாலும் நான் தான் ஹிந்தி கத்துக்கணும், நான் வட இந்தியாவுக்கு போனாலும் நான் தான் ஹிந்தி கத்துக்கணும்னா இது நியாயமானது ஒண்ணு. சரி, இதை கூட விட்டுருவோம். அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, தமிழ்நாடு ஏன் தெரியுமா ஹிந்தி வேணாம்னு சொல்லுது? தமிழ்நாடு ஏன் தெரியுமா ஆங்கிலமும் தமிழும் போதும் சொல்லுது? எங்கள் பிள்ளைகளை நாங்கள் சென்ட்ரிங் வேலைக்கும் பானிபூரி விற்கிறதுக்கும் கூலி வேலை பார்ப்பதற்கும் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் அனுப்ப போறது கிடையாது. நான் படிக்கலன்னு என் பிள்ளைகளை படிக்க வச்சு தமிழையும் இங்கிலீஷையும் கத்துக் கொடுத்து சர்வதேச நிறுவனங்களில் வேலைக்கு அனுப்ப போகிறோம். அதனால் எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை, தமிழும் இங்கிலீஷும் போதும். சரிதானேக்கா? நீ சொல்லு, ஹிந்தி படிச்சனா விஞ்ஞானி ஆகலாம்னு சொல்லு. பிள்ளைய படிக்க வச்சேன்னா உன் குடும்பத்துக்கு தான் பயன்படும், போவாங்க, சம்பாதிப்பாங்க, கொடுப்பாங்க. ஆனா இந்த பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சேன்னா அது சமூகத்திற்கு பயன்படும் என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார். பெரியார் சொல்லிட்டாரு, செய்யறதுக்கு ஆள் வேணும்ல, யார் செஞ்சா தெரியுமா? கலைஞர் பாக்குறாருமா, எப்படி பொம்பளை பிள்ளைய பெத்து இவங்க வளர்க்கறதே கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்னு ஆயிடுச்சு, நான் உனக்கு திருமண உதவித்தொகை தரேன்றாரு. திருமண உதவித்தொகையா? அது வாங்கணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டா கலைஞர் சொன்னாரு, நீ ஏழையாக இருந்தால் திருமண உதவித்தொகை தரேன்னு கலைஞர் சொல்லல, எட்டாவது வரைக்கும் உன் பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சனா திருமண உதவித்தொகை தரேன்னு சொன்னார். அதனால அட்லீஸ்ட் இந்த திருமண உதவித்தொகை கிடைக்குமே என்று பள்ளி படிப்பை முடித்து பல பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்தாங்க. அப்படியெல்லாம் வர வச்சாதான் இன்றைக்கு இந்தியாவிலேயே பெண்கள் அதிகம் படித்த மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. பெரியாரின் கனவை கலைஞர் நிறைவேற்றினார். சரி, படிச்சிட்டீங்க. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னார், ஊரக உள்ளாட்சிகளில் உள்ளாட்சி தேர்தலில் 50% பெண்களுக்கு ஒதுக்கப்படும் என்று ஒதுக்கியவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இத்தனையும் செஞ்சு நம்ம இன்னைக்கு பொதுக்கூட்டத்துக்கு வந்துட்டோம். கூட்டம் பேசுற மதிவதனியை கேட்கிறோம். நமக்கு அவசரம் இருக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரங்களை இன்னும் பல பத்தாண்டுகளுக்கு நாம் பாதுகாக்க வேண்டிய வேலை நமக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டு முதல்வரை பாதுகாப்பது என்று சொன்னால் அது எனக்காக உட்கார்ந்திருக்கவங்களுக்காகலாம் கிடையாது. அடுத்த தலைமுறையுடைய கல்விக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக தமிழ்நாட்டு முதல்வரின் கரத்தை வலுப்படுத்துவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஏழாவது வார்டு கிருபா ஆல்பர்ட், எட்டாவது வார்டு. திருப்போரூர் பேரூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கப்படுகிறது. ஓட்டுநர்கள் அனைவரும் வரிசையிலே வந்து பெற்றுக் கொள்ளுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
நலத்திட்டம் வழங்குவதின் ஒரு பகுதியாக தாய்மார்களுக்கு 850 நபர்களுக்கு புடவை வழங்கப்படுகிறது.
வரவேற்புரையாற்றிய அண்ணன்.